நாம் இன்றிலிருந்து யாத்ராகமத்தின் புஸ்தகத்தை படிக்க போகிறோம். ஆதியாகமம் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ யாத்ராகமத்துக்குள்ளே போகிறோம். இந்த யாத்ராகமத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது என்னன்னா விடுதலை பயணம். பொது மொழிபெயர்ப்பில் எப்படி போட்டிருப்பாங்கன்னா விடுதலை பயணம். ஒரு மனுஷன் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு கானானை நோக்கி போ பண்ணுகிற அந்த பயணம், அதுதான் இதில் எழுதப்பட்டிருக்குது. அவன் அந்த மனிதர்கள் யார், எப்படி விடுதலையாக்கப்படுகிறார்கள், அவர்கள் பண்ணுகிற அந்த பயணங்கள் எப்படிப்பட்டது அப்படி என்பதை எழுதப்பட்டிருக்குது. சரி, நாம் இதிலிருந்து சில காரியங்களை கற்றுக்கொள்வோம். அவர்கள் அங்கே போனவர்கள் மொத்தம் எழுபது பேர் போனாங்க. ஆனால் இப்போ எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பைபிள் போட்டிருக்குன்னா ஏழாம் வசனம் பாருங்க. இஸ்ரவேல் புத்திரர் மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள், தேசம் அவர்களால் நிறைந்தது.
பலத்திருந்தார்கள். தேசம் அவர்களால் நிறைந்தது.
அதாவது ஆரம்பத்தில் போனது எழுபது பேர். நம்ம இதெல்லாம் ஆதியாகமத்தில் படித்தோம். எழுபது பேர் போகிறாங்க. அஞ்ச ப அந்த பஞ்ச காலத்திலையும் கூட அந்த சொந்த நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லா நாட்டையும் எல்லா இடத்தையும் வித்துட்டாங்க. ஆனால் யாக்கோபினுடைய யோ யோசேப்பினுடைய சகோதரர்களாக இருந்தபடினால் இவர்கள் அதே இடத்துல சொந்தமாக இடத்த வாங்குறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க, பெருக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க பெருகிறதுக்கு காரணம் என்னன்னா தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் யாரோடு இருக்கிறார்களோ அவர்கள் பெருகுவார்கள். லேலுயா.
அல்லேலூயா.
இதை நல்ல நல்லா நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். கர்த்தர் யாரோடு இருக்கிறார்களோ அவர்கள் வர வர என்ன செய்வாங்க, பெருகுவாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ எப்போ இந்த அவங்களுக்கான பிரச்சனைகள் ஆரம்பிக்குதுன்னா, அங்கே போன நபர்கள் மரித்து போனாங்க. அவங்க போன அந்த ஜெனரேஷன் அந்த எழுபது பேருமே மரிச்சிட்டாங்க. இப்போ இவர்கள் யாருன்னே யாருக்குமே தெரியாத ஒரு ராஜா எழும்புகிறார். இப்போ எப்படி வச்சுக்கிடுவோமே, நம்ம பகுதியில் எங்க ஒரு சர்ச்சு வந்துச்சு, சர்ச் இருந்தது. இப்போ அந்த கூடாரத்தை பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த பகுதியில் இப்படி ஒரு கூடாரம் இருந்துச்சு, இந்த கூடாரத்துக்குள்ள கொஞ்சம் மக்கள் உட்கார்ந்துருந்தாங்க, ஜெபம் பண்ணாங்கன்னு சொல்லி. இந்த கூடாரத்தையே பார்க்காத நபர்கள் இப்போ வர்றாங்கன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ பிறந்து வளர்ற அந்த குழந்தைகளுக்கு நம்ம இந்த கட்டடம் மட்டும்தான் தெரியும், அந்த பழைய கட்டடம் என்ன செய்யாது தெரி தெரியுமா? தெரியாது. இப்போ பொண்ணக்கா பேத்த பேர பிள்ளைகளை பாருங்கள், மாதவனை பிள்ளைகளை எடுத்துக்கோங்க, இவங்களுக்கெல்லாம் அவங்க அவங்க தவழ்ந்து விளையாடுறதை இந்த சர்ச்சில் தான் விளையாடுறாங்க. அந்த பழைய கட்டடம் யாருக்குமே என்ன செய்யாது, தெரியாது. ஆனால் அந்த பழைய கட்டடம் இருந்தது. அதை பார்த்த அந்த ஜனங்கள் கொஞ்சம் பேர் இல்லை, கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இப்போ இங்கே என்னாச்சுன்னா, எகிப்தில் என்ன ஆகி போச்சு அப்படின்னாச்சுன்னா, அவர்கள் மரித்த உடனே இவர்களை அறியாத வேறே ஒரு புதிய ராஜா தோன்றுகிறான். யோசேப்புனா யாருன்னே அவங்களுக்கு தெரியல. யோசேப்பு எப்படியெல்லாம் உதவி செஞ்சான்றதை அந்த ஜன அந்த ராஜா மறந்துட்டான். இவன் எழுந்து இவன் பிறந் இவனுடைய ஆட்சி காலம் வரும்பொழுது அவன் பார்க்குறான், இங்கிருந்து போன அந்த ஜனங்கள்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னா தனியாக தெரியுறாங்க. அந்த ஜனங்கள் எப்படி தெரியுறாங்களாம், தேசத்துல தனியாக தெரியுறாங்க. தேசம் அவர்களால் நிறைந்தது. நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம் இல்லையா, எகிப்து என்பது கருப்பு நிறமுள்ள ஜனங்கள் வாழுகிற ஒரு பட்டணம். இவர்கள் அங்கே போய் இருந்தது வெள்ளை நிறமுள்ள ஜனங்கள் ஜனங்களாய் போய் இருந்தாங்க. அப்போ இந்த ரெண்டும் பிறந்து வளர்ந்து வரும் பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே திரும்பினாலும் இந்த நிற வேற்றுமையை காட்டி கொடுத்துரும். இப்போ நம்ம ஊரே எடுத்துக்கோங்களேன், எங்கே வேலைக்கு போனாலும் வட இந்தியக்காரன் அங்கே வேலைக்கு வந்துடுறான். வட இந்தியா அவனை பார்த்தாலே தெரியுது இல்லையா, இவன் அங்கே உள்ளவன், இவன் நம்ம நம்ம ஊரை சேர்ந்தவன், இப்படி வித்தியாசம் தெரியுது இல்லையா? இப்படி அந்த அந்த ஊரில் எந்த பக்கம் திரும்பினாலும் இவங்க நிற்கிறாங்க. இவங்க வேலை செஞ்சாங்கன்னு பைபிள் போடலை, இவர்கள் பலுகி பெருகிட்டாங்க. இவங்க ஓனரா மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க தொட்டதெல்லாம் நடக்குது. கடைசியில் அந்த ராஜா ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவ ஜனங்களை அடக்குவதற்கு ராஜாக்கள் கையாளுகிற மெத்தட் என்னன்னா, அவன் ஒரு சட்டத்தை கொண்டு வர்றான். கட்டாயமா எல்லாரும் வேலை செய்யணும். இவன் மேல என்ன செய்யணுமா? ஆமா, எகிப்து பார்வோனின் ஆவி எப்போ வேலை செஞ்சா அது எங்க கிரியை செய்ய ஆரம்பிக்கும்னா வேலையில ஆரம்பிக்கும். சிலரை பாருங்க, எப்போ பார்த்தாலும் வேலை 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 வேலை, எப்போ பார்த்தாலும் வேலை. ஏன் சபைக்கு எதுக்கு வரல? வேலைன்னு. எதுக்கு நீங்க வரல? வேலை. ஒரு நாள் கூட லீவ் இல்லை, வேலை. அவங்கள வேலையிலேயே வச்சிருக்க சொல்றான். எப்ப பார்த்தாலும் வேலையே செய் அப்படின்றான். வேலை அவங்களோடு சேர்ந்து இருக்குது. அந்த வேலையை விட்டுட்டு இவங்களால வரவே முடியல. காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் வேலை செஞ்சு முடிய மாட்டேங்குது. அந்த ஒரு நிமிஷம் கூட அவங்கள யோசிக்கவே விட மாட்டேன்றான். அவர்களுக்கு படிப்பு மறுக்கப்பட்டது. அவங்களுக்கு யாருக்கும் படிப்பு கிடையாது, எல்லாரும் வேலை தான் செய்யணும். அப்போ வேலை செய்கிற மனுஷன் முதல்ல ஆர்வமாக செய்ய ஆரம்பிப்பான். காலப்போக்கில் அது அவனுக்கு என்னவா மாறிடுது? பைபிள் சொல்லுகிறது, அவங்களுடைய ஜீவனே அவங்களுக்கு கசப்பாக மாறிடுச்சான். சார், இப்படி ஒரு பழப்பு நம்ம பொழைக்கணுமா? ஏன்னா வேலைக்கு போகிறவங்க திடீர்னு ஒரு நாள் உடம்பு முடியலன்னு படுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோமே, இந்த மில்லில் வேலை செய்கிறவங்கலாம் பார்த்தா தெரியும். இங்கேருந்து ஆளுகளை வேலைக்கு கூட்டிகிட்டு போவான் மில்லுக்கு. அந்த பஞ்சு மில், அந்த மில்லுக்கெல்லாம் வேலையை கூட்டிகிட்டு போகும்போது வேலை செய்யணும். அவங்களுக்கு சில ஆஃபர்ஸ்லாம் அவங்க கொடுப்பாங்க. என்னென்னா, லீவ் போடாமல் வேலை செஞ்சால் இவ்வளோ பணம், இல்லைன்னா லீவ் போடாமல் வேலை செஞ்சால் ஒரு மூணு வருஷம் நீங்கள் லீவே போடாமல் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு எழுபதாயிரமோ ஒரு லட்சமோ இல்லைன்னா ஒரு அஞ்சு பவுன் நகையோ ஏதோ ஒன்று இப்படி வாய இந்த பிள்ளைகள்கிட்ட சொல்லி இங்கேருந்து பிள்ளைகளை கூட்டிகிட்டு போவாங்க. இந்த பிள்ளைங்க அங்கே போனோடனே அந்த சாப்பாடு சேராது சிலருக்கு, அங்கே இருக்கிற சூழ்நிலை சேராது. அதனால் உடம்பு முடியாமல் படுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. என்னைக்கு உடம்பு முடியாமல் படுக்கிறாங்களோ அன்னைக்கு பிரச்சனை ஆரம்பிச்சோம். அதோட வேலை செஞ்சு தான் ஆகணும். ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறவங்க சிலர்லாம் சொல்லியிருக்கிறாங்க, பத்து மணி வரைக்கும் ஷிஃப்ட் இருக்குமா, அப்போ தான் போய் சாப்பிட்டு படுப்பாங்களாம். அது ரெண்டாவது ஷிஃப்ட், அடுத்த ஷிஃப்ட்டுக்கு ஆள் வரணும்ல. யாரோ நாலு பேர் லீவ் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேராக போய் இந்த ஹாஸ்டலில் இருக்கிறாங்கல்ல அவங்கள போய் கூப்பிட்ருவாங்க, வாங்க ஒரு நாலு பேர் வரல, நீ கொஞ்சம் வாமா, கொஞ்சம் வந்து இந்த வேலையை செய்யணும். ஆனால் இந்த அம்மா பகல் முழுக்க வேலை செஞ்சுட்டு உடம்பு டயர்டோடு அப்படி போய் படுக்கும். கடைசியில் வேறு வழி இல்லை, கூப்பிட்டா போய்த்தான் ஆகணும். ஏன்னா இவங்க வந்திருக்கிறதே அந்த வேலைக்கு தான் என்ன செஞ்சுருக்காங்க, வந்திருக்க. இப்படி அவர்களை கட்டாயமாக இந்த வேலை செய்ய வைக்க செய்ய வச்சு செய்ய வச்சு கடைசியில் அவங்களுக்கு அவங்களுடைய ஜீவனே வெறுப்பாக போயிடுச்சு. இந்த பைபிள் வசனம் சொல்லுது பாருங்க, பன்னெண்டாம் பதினாலாம் வசனம் வாசிங்க.
சாந்தும் செங்கலுமாகிய
சாந்தலும் சாந்தும் செங்கலும் ஆகிய இவைகளை செய்யும் வேலையினாலும் வயலில் செய்யும் சகலவிதமான வேலையினாலும்
இவைகளை செய்யும் வேலையினாலும் வயலில் செய்யும் சகலவித வேலையினாலும் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள்.
அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். வேலை வேலை வேலை, ஒரு நிமிஷம் உட்கார முடியாது கடைசியில். அதனாலதான் இவங்க வந்து தப்பான சில முடிவுகள் எடுப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னாச்சுன்னா வேலை. இன்னைக்கும் பார்வோன் அந்த ஸ்பிரிட்டு, எகிப்தினுடைய ராஜாவின் அந்த ஆவி முதல்ல ஜனங்களுக்குள்ள கொடுக்கறது என்னன்னா வேலை. அவங்கள சும்மா இருக்க விடக்கூடாது, எதையாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதனால தான் பாருங்க, நம்ம சர்ச்சிலலாம் பாருங்க, வேலை செய்கிற கூட்டம் நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க சர்ச்சுக்குள்ளே வந்தோன்னே தூங்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் கிடச்சா என்ன தான் செய்வாங்க, தூங்க தான் செய்வாங்க. அவங்க உட்காந்து வேற எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. நாங்களாம் சிவகாசியில் சிவகாசியில் சாத்தூரில், கோயில்பட்டி இந்த இந்த லைன்லாம் போனீங்கன்னா இந்த வீடுகளில் உட்காந்து இந்த வேலை செய்வாங்க. அவங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்கன்னா ஃபயர் ஆஃபீஸு, தீப்பெட்டி ஆஃபீஸு இதெல்லாம் லீவ் விட்டாங்கன்னா ஊருக்கெல்லாம் போக மாட்டாங்க. லீவ் போட்டு தூங்க தான் செய்வாங்க. அவங்களுக்கு தூங்குறதுக்கு கூட நேரம் இருக்காது. அப்படி ஒரு அடிமைத்தனமான வேலை இதில் போய் அவங்கள சிக்க வச்சுட்டாங்க. ஆனால் அப்படி வேலை செஞ்ச பிறகும் பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னா, அவர்கள் எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ, பன்னெண்டாம் வசனம் பாருங்க, ஆனாலும் எவ்வளவு ஒடுக்கினார்களோ,
ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள்.
எவ்வளவுக்கு எவ்வளவு இவங்களை மட்டம் தட்ட முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு வளர விடாம செய்ய முடியுமோ செய்யறதுக்கு ராஜா முயற்சி பண்ணுகிறான். ஆனா இந்த ஜனங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு என்ன செய்யறாங்க, பெருகிறாங்க. இன்னைக்கும் கிறிஸ்தவர்களை பார்த்தீங்கன்னா ஒடுக்குவதற்கு இந்த உலகத்தின் ராஜாக்கள் நிறைய பிளான் பண்ணுகிறார்கள். கிறிஸ்தவங்களே வர விட்டுறக்கூடாதுன்றான், கிறிஸ்தவங்களை இருக்கக்கூடாதுன்றான். ஒரு தடவை ஒரு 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 அமைச்சர் ஒருத்தர் சொன்னார், கிறிஸ்தவங்க ஒரு மூட்டை பூச்சி மாதிரியா. எப்படி மூட்டை பூச்சி? மூட்டை பூச்சி அழிக்கணும்னா மூட்டை பூச்சை நசுக்கவே கூடாதான். மூட்டை பூச்சை நசுக்கிட்டா அந்த ரத்தத்துல இருந்து அடுத்து என்ன செய்யுமா, ஆமாம், மூட்டை பூச்சை ஒருத்தங்க நசுக்கிட்டாங்கன்னா அந்த மூட்டை பூச்சி ரத்தம் வெளியில் வருதுல்ல, அந்த ரத்தத்துக்குள்ளேருந்து அடுத்து குஞ்சு வர ஆரம்பிச்சிருமா. அதனால் மூ அவர் சொன்னார், கிறிஸ்தவங்க மேலே கை வைக்கிறதும் ஒன்று தான், நீ மூட்டை பூச்சை நசுக்கி அதை அழிக்கணும்னு நினைக்கிறதும் ஒன்று தான். ஒரு காலம் அவங்கள அழிக்கவும் முடியாது. அவங்கள கை வைக்காம நீ விட்டுட்டேன்னா பிரச்சனை இல்லை. நீ அவங்க மேலே கை வச்சுட்ட அப்படின்னாச்சுன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு நசுக்கிறியோ அவங்க அவ்வளவுக்கு அவ்வளவு என்ன செஞ்சிருவாங்க, பெருகுவாங்க. இதை இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுகிறது, இங்கிருந்து எகிப்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்கள வேலை கொடுக்கறது பார்க்குறான். அடுத்ததாக என்ன பண்ணுறான்னா, அடுத்து அந்த ராஜாவுக்கு பொறுக்க முடியல, எப்படி இவங்க வளர்றான் அப்படின்னு யோசிக்கிறான். அடுத்து ஒரு பிளான் பண்ணுறான், ஆம்பளையெல்லாம் கொன்றுவோம், பொம்பளையை மட்டும் வச்சுருப்போம். என்ன செய்யணுமா? ஆம்பளை கொன்றுவோம், பொம்பளை என்ன செஞ்சுக்கிடுவோம். அந்த ராஜாவுக்கு யோசனை பாருங்க. அந்த நாட்கள் என்ன செய்வாங்கன்னா, அடிமைகளாக இருக்கிறவங்கள அவன் அவன் இஷ்டப்பட்ட பொண்ணை தூக்கிட்டு போயிடுவான். ஆண்கள் அப்படி பண்ண முடியாதுல்ல. அதனால அவன் என்ன பண்றான்னா, ஆண்களெல்லாம் கொல்லுங்க அப்படின்றான். அவன் போய் என்ன செய்யறான், இவனை கூப்பிடுறான், மருத்துவச்சிகளை கூப்பிட்றான். அந்த மருத்துவச்சிகள் பேர் ரெண்டு பேர் பேர் போட்டிருக்கு. ஒன்று சிப்பரால், இன்னொன்று சிப்பிராள் பூவாள். அவங்கள கூப்பிட்டு சொல்கிறாங்க, பாருமா நீங்கள் தானே ஆஸ்பத்திரியில் போய் இந்த உடம்பு அந்த பிரசவத்துக்குன்னு வருவாங்கள்ல, அவங்க பெட்டில் இருப்பாங்க இல்லையா, பிரசவம் ஆன உடனே பாருங்கள், ஆம்பளை பிள்ளையா இருந்தால் கொன்றுங்க, பொம்பளை பிள்ளையா இருந்தால் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. இன்றைக்கும் ஆண் பிள்ளைகளை பிசாசு அழிக்க நினைக்கிறான். சர்ச்சில் பாருங்கள், ஆண் பிள்ளைகளை வரவே மாட்டாங்க, பொம்பளை பிள்ளைங்க பிரச்சனை இல்லை. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, மனைவிமார் பலகீனமானவர்கள், அவங்கள ஈஸியாக வில தட்டிடலாம். ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கிறது எந்த கூட்டம் அப்படின்னாச்சுன்னா, அந்த கூட்டம் வளர்ந்துச்சுன்னா பிரச்சனை. அதனால் ஆண்களை கொன்றுங்க, பெண்களை என்ன செஞ்சுக்கோ விட்டுரு அப்படின்றோம். இந்த பிள்ளைங்க, அந்த நர்ஸு பிள்ளைங்க, அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா கர்த்தருக்கு பயந்தவர்கள், தேவனுக்கு. அந்த வசனம் சொல்லுகிறது, தேவனுக்கு பயந்ததினால் இவங்க என்ன பண்ணலையாம், பிறக்கிறதெல்லாம் ஆம்பளை பிள்ளையா பிறக்குது, இவங்க கொல்லலை. ஏன்னா இவங்க மே அந்த குழந்தைய பார்த்தோன்னே இறக்கப்பட்டு அப்படியே விட்டுருந்தாங்க. இந்த ராஜா இப்போ கேட்குறாரு, ஏன் கொல்ல சொன்னே ஏன் கொல்லலை அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த அம்மா ஒரு காரியம் சொல்லுது, நாங்கள் போகிறதுக்குள்ளே பிள்ளை பிறந்துருது. இது பொய்யா உண்மையா சொல்லுங்க? பொய்யா உண்மையா? பொய். ஏன்னா உண்மை என்னன்னா, இவங்க பார்க்குறாங்க, பிள்ளைய பார்க்குறாங்க, ஆனால் பிள்ளை என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, கொல்ல மாட்டுறாங்க. ஆனால் ராஜா கேட்குறாரு, நீ ஏன் கொல்லலை அப்படின்னு உடனே இது சொல்லுது, இங்கே பாருங்க, நம்ம எகிப்தின் பெம்பளைகளை போல இல்லை எபிரேய பெண்கள், நாங்கள் போகிறதுக்குள்ளே பிள்ளை பிறந்துருது, ஆம்பளை பிள்ளைய பார்த்ததுக்கப்புறம் நான் நர்ஸை பக்கத்தில் விட மாட்டுறாங்க, அதனால் எங்களால் ஒன்றும் செய். இது வந்து பொய்யை தான் சொல்லுது. ஆனால் ஏன் பொய் சொல்லுது அப்படின்னாச்சுன்னா, தன்னுடைய உயிரை காத்துக்கொள்வதற்கு அது சொல்லுது. ஆண்டவர் அதை அதை அவங்கள என்ன பண்ணலாம், அழிக்கலையாம். அடுத்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்ததினால் அந்த குடும்பங்களை அவர் தழைக்கும்படி வச்சார். மருத்துவச்சிகளுடைய குடும்பம் என்ன பண்ணிச்சான், செழிப்பா. ஏன்னா இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, தேவ ஜனங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஏன்னா இந்த ஜனங்கள் எகிப் எபிரேயர்களுடைய ஜனங்கள்லாம் எபிரேய எபிரேய ஜனங்கள் யாருன்னா தேவனுடைய ஜனங்கள். தேவ ஜனங்களுக்கு அந்த அந்த நர்ஸுகள்லாம் உதவி செஞ்சாங்க. எப்படி உதவி செஞ்சாங்கன்னா, அரசாங்கம் போட்ட சட்டத்தையே இவங்க மாத்துறாங்க. ராஜா போட்ட சட் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கிற மாதிரி இல்லை, இன்னைக்கு போட்டிருக்க சட். நேற்று நாங்கள் ஒரு கிராமத்துக்கு போனோம். ஒரு ஆள் நல்ல போதையில் இருக்கார். அந்த அந்த காவலர் ஒருத்தர், ஒரு ஒரு போலீஸ் தான் இருக்கிறார். அந்த ஒரு போலீஸும் போதையில் இருக்கார். அவர் என்ன பண்ணிட்டாரு, ஆட்டோ நிப்பாட்டு நாங்கள் கொண்டு போன சில திங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கவர்மெண்ட் ரூல்ஸ் படி நீங்கள் இதை கொண்டுட்டு போகக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா அவர் சட்டை போட்டிருக்காருல்ல, காக்கி சட்டை போட்டிருக்காரு. அவர் சொன்னால் சொன்னது தான். ஆள் பார்த்தா இப்படி இருக்காரு, ஆனால் அவருடைய வார்த்தை, அவர் அந்த ட்ரெஸ் போட்டிருக்கனால அவர் சொன்னால் சொன்னது தான். நிப்பாட்டி வச்சிட்டார். எங்கெங்கேயோ அடிக்கிறார், அவருக்கு அடிக்கிறார், இவருக்கு அடிக்கிறார், என்னென்னவோ அடிச்சு கடைசியில் ஒரு தாசில்தார் யாருக்கோ போகுது. அந்த தாசில்தார் சொல்றார், ஏப்பா மொத்தத்திலேயே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே பொருள் இருந்தால் தானப்பா பிடிக்கணும், நீ என்ன ஒரு ஐயாயிரம் ரூபாய் பொருளை பிடிச்சி வச்சுக்கிட்டு இப்படி சொல்கிற, அனுப்பிவிடு அப்படின்ட்டு. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, ஒரு சாதாரண ஒரு ஒரு போலீஸ்காரர் போ சொல்கிறத தாண்டி நம்மளால் வேலை செய்ய முடியலை. ராஜா அந்த காலத்தில் ராஜா சொல்லுகிறார், அவர் சொன்னால் சொன்னதுதான், அதை மறுத்து யாருமே பேச முடியாது. ஆம்பளை பிள்ளையெல்லாம் கொல்லுன்னு சொல்லிட்டா கொன்று தான் ஆகணும். ஆனாலும் அந்த பெண்கள் தங்கள் ஜீவனை பணையம் வச்சு அந்த பிள்ளைகளை காப்பாற்றினாங்க பாருங்க. காப்பாற்றினதுனால கர்த்தர் அந்த மருத்துவச்சிகளுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். இன்னைக்கும் நாம் ஆசீர்வதிக்கப்படணும்னா தேவ ஜனங்களுக்கு நீங்கள் நன்மை செஞ்சீங்கன்னா இந்த பூமியில யாரும் அதுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, யாரும் எதுவும் தரமாட்டாங்க. ஆனால் தேவன் அதை கணக்கில் வைத்திருக்கிறார். ஒரு நாளும் அதற்கான பிரதிபலனை அவர் தராமல் விடவே மாட்டார். அந்த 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 பெண்கள் பாருங்க, அந்த வசனத்தை வாசிங்க. தேவனுக்கு பயந்ததினால் இது நிமித்தம்
இதினிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார்.
தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார்,
ஜனங்கள் பெருகி மிகுதியும் பலத்து போனார்கள்.
ஜனங்கள் மிகுதியும் பலத்து போனார்கள்.
மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால்
மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவருடைய குடும்பங்கள், அதாவது தேவன் நன்மை செய்கிறார், ரெண்டாவது அந்த குடும்பங்கள் தலைக்கும்படி செய்கிறார்.
அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார்.
அதாவது இவங்க அந்த குழந்தைய கொல்லல, அதனால அவங்களுடைய தலைமுறைகளை ஆண்டவர் என்ன செய்கிறாரு, வாழ வைக்கிறார். சிலர்லாம் பாருங்க, தேவனுடைய தேவனை பொறுத்த வரைக்கும் இதுதான் ரூல்ஸு. வீட்டுக்கு வந்த மருமகளை அழ வச்சா அந்த வீட்டின் பிள்ளை அந்த வீட்டில் அழுதுகிட்டு இருக்கும்.
நான் சொல்ல புரியுதா? ஒரு வீட்டுக்கு வந்த மருமகளை இந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க அழ வச்சுட்டாங்கன்னா இவங்க பிள்ளை எங்கே கட்டி கொடுத்துருக்காங்களோ அங்கே அந்த பிள்ளை எப்படி தான் இருக்கும்? அழுதுகிட்டு தான் இருக்கும். உங்கள் வீட்டுக்கு வந்த நபர்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா வெளியில் அனுப்பி விட்டுருக்க உங்கள் பிள்ளைகளை அவங்க அங்கே எப்படி இருப்பாங்க? அதான் இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, இவர்கள் ஆண் பிள்ளைகளை கொல்லாமல் பாதுகாத்தார்கள், அவர்களுடைய குடும்பங்கள் தலைக்கும்படி தேவன் பாதுகாத்தார். லேலுயா. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ தேவ ஜனங்களுக்கு நன்மை செய்வதற்குடைய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும் பொழுது நீங்கள் நன்மை செஞ்சிருங்க. ரைட்டா? ஒருவேளை உங்கள்கிட்ட காசா பணமாக கொடுக்க முடியாட்டா கூட தேவ ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, ஏன் அவங்களை காப்பாற்றுங்க. உங்கள் ஜெபம் மற்றவர்களை காப்பாற்றும். கூடுமான வரைக்கும் நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு பழகிக்கொள்ளுங்க. அடுத்து அந்த ராஜா இன்னொரு வேலை செய்கிறான். இப்போ இது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இவங்களை அழிக்கணும்னு நினச்சான். ஃபஸ்ட்டு அதிகமாக வேலை கொடுத்தான். அந்த வேலையும் தாண்டி அந்த ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க? பெருகுறாங்க. அடுத்து பார்த்தான், பெருக பெருக எரிச்சல் வருது. இவங்களை தா குறை குறைக்கிறதுக்கு என்ன வழின்னு யோசிச்சு ஆண் பிள்ளைகளை மட்டும் கொல்லணும்னு நினச்சான். ஆண் பிள்ளைகள் இப்போ பெருகிட்டாங்க. அடுத்ததாக ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறான். என்ன அப்படின்னா, பிறக்கிற ஆண் பிள்ளைகளெல்லாம் தூக்கி நதியில் போட்டுருங்க அப்படிங்க. எல்லா பிற பிறந்த குழந்தையெல்லாம் தூக்கி என்ன செஞ்சிடணுமா? ஆமாம், ஓடுகிற ஆறு. நம்ம நம்ம ஊரில் வாய்க்கால் ஓடுது இல்லையா? இந்த மாதிரி இந்த இது வந்து மாதம் வருஷத்தில் மூணு மாதம் ஓடுது. அந்த எகிப்து நதி வருஷந்தோறும் ஓடும். பெரிய நதி. வேதத்தில் நைல் நதின்னு அடிச்சு பாருங்க, பெரிய நதி, நிறைய முதலைகள் இருக்கக்கூடியது. இந்த பிள்ளையை தூக்கி போட்டுடணும். ஆம்பளை பிள்ளை, பிறந்த பிள்ளையை தூக்கி எங்கே போட்டுடணும்? நதியில் போட்டுடணும். பொம்பளை பிள்ளையை வச்சுக்கிடலாம். இது இந்த ஜனங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம். ஒரு குழந்தை பிறக்குது, அது ஆம்பளை பிள்ளையா இருக்குது. ஆம்பளை பிள்ளையா இருக்குன்னு அந்த பிள்ளையை என்ன செய்ய முடியாது? வச்சுக்கிடவும் முடியாது. அப்படியே கொண்டு போய் நதியில் தூக்கி போட்டுறணும். அப்படி போட்டாச்சுன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த குழந்தை அங்கே இருக்காது, அந்த முதல்ல வந்து கடிச்சிரும். அவ்வளோதான். இது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அந்த ஜனங்களுக்கு. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம நினைக்கிறோம் நமக்கு தான் கஷ்டம், மற்றவங்களுக்கெல்லாம் கஷ்டமே இல்லைன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு குழந்தை கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம். அந்த குழந்தையும் பெற்றெடுத்து அந்த குழந்தைய கையில் வச்சிருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சட்டம் அந்த நாட்களில் இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு அப்படிப்பட்ட சட்டம் வந்துச்சுன்னா நம்ம நிலவரம் என்ன ஆகும்? நம்ம எவ்வளோ தூரம் விசுவாசமாக இருப்போம்? ஒன்றும் இல்லாமலே இப்போவே நிறைய பேர் புலம்புறாங்க, ஆண்டவர்கிட்ட வந்து என்ன பிரயோஜனம், எனக்கு அது நடக்கலை, எனக்கு இது நடக்கலை, எனக்கு அது தரலை, இது தரலை. அந்த நாட்டின் சட்டம் எப்படி இருந்திருக்கு பாருங்க. பொம்பளை பிள்ளை பெத்தா வச்சுக்கிடலாம், ஆம்பளை பிள்ளை பெத்தா நம்ம ஊரில் எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஆம்பளை பிள்ளை பெத்தா நம்ம வச்சுக்கிடலாம், பொம்பளை பிள்ளை பெத்தா ஒரு காலத்தில் கள்ளிப்பாலை கொடுத்து என்ன செஞ்சிருவாங்க?
இதில் இருந்துச்சு தெரியுமா? இப்படிப்பட்ட சட்டங்கள் இருந்துச்சு. சட்டங்கள்னா எழுதப்படாத சட்டங்கள். பொம்பளை பிள்ளை பிறந்துட்டாலே இந்த பாட்டிமார், சில பாட்டிமார் இருப்பாங்க, அவங்க அந்த குழந்தைய கொல்றதுக்குன்னே என்ன பண்ணிடுவாங்க? ஆமாம், கள்ளிப்பாலை கொடுத்து கொன்றுவாங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க அது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு பார்த்து அப்படி தப்பி போன பெண்கள் ரொம்ப பேர். அதில் சாகாமல் சில பேர் இறக்கப்பட்டு அந்த பிள்ளைய வளர்த்தவங்க ரொம்ப பேர் உண்டு. அப்போ நம்ம ஊரில் இப்படி இருந்துச்சு. எகிப்தில் எப்படி இருந்திருக்குன்னா ஆம்பளை பிள்ளைய கொன்று பொம்பளை பிள்ளைய மட்டும் என்ன செஞ்சுக்கோ வச்சுக்கோ. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் எங்கே திரும்பினாலும் பெண் பிள்ளைகளாக இருக்கிறாங்க. இப்போ ஆம்பளை பிள்ளைங்க என்ன இல்லை இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நாளை கொண்டு வந்துடலான்னு சொல்லி அந்த பார்வோன் ஒரு சட்டத்திட்டத்தை அவன் போட ஆரம்பித்தான். இப்படிப்பட்ட காலத்தில் தான் ஆண்டவர் அவர்களை மீட்பதற்கு கூடிய அந்த இரட்சகரை பிறக்க வைக்கிறார். நம்ம அதை வந்து நாளைக்கு பார்ப்போம். ஆண்டவர் எப்படி பிறக்க வைக்கிறார்ன்றதை நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். அப்போ ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எங்கே போனாலும் இப்படிப்பட்ட கூட்டங்கள் இருக்க தான் செய்யும். நம்ம பெருகிறத யாருக்குமே பிடிக்காது. பிசாசுக்கு அடையாளம் இந்த பார்வோன் ராஜா, அதாவது எகிப்தினுடைய ராஜா. எகிப்து என்பது இந்த உலகத்துக்கு அடையாளம். அதை ஆளுகிற ராஜா பிசாசுக்கு அடையாளமாக இருக்கிறான். அவன் தேவ ஜனங்களை அழிப்பதற்கு கையில் எடுக்கிற ஆயுதங்களில் முக்கியமான ஆயுதம் அதிகமாக வேலை கொடுக்குறான். வேலையை கொடுத்து அவங்க ஜீவனையும் அவங்களுக்கு கசப்பா, ச்சே இப்படி நான் வாழ்றதுக்கு வாழாமலே போயிடலாம் அப்படி யோசிக்க வைக்கிறான். அடுத்ததா பிள்ளைகளை கொல்ல வைக்கிறான். பெற்ற அடுத்த ஜெனரேஷனை உருவாகவே விட மாட்டேன்றான். ஆண் பிள்ளை பெண் பிள்ளைன்றது வெறும் ஆண் பெண்ணை மட்டுமே குறிக்கிறதல்ல. ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு நீங்க பைபிள்ல வேதத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆண் கிறிஸ்துவினுடைய சாயல், ஒரு பெண் என்பது அந்த ஆணினுடைய சாயல். ஸோ இந்த ரெண்டுக்கும் நிறைய ஆவிக்குரிய அர்த்தங்கள் இருக்குது. அவனுடைய நோக்கம் என்னன்னா கிறிஸ்துவை போல யாரும் வளர்ந்துடக்கூடாது, அவங்கள அழிச்சிருங்க அப்படின்னு நினைக்கிறான். அடுத்ததா யோசிக்கிறான், அப்படியும் தப்பி வந்துட்டாங்களா இவங்களை தூக்கி நைல் நதியில போட்டுருங்க அப்படின்றான். அப்ப நீங்க கிறிஸ்துவை போல வளரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை அழிப்பதற்கு அரசாங்கமே முயற்சி பண்ணுகிறது போல பிசாசின் நோக்கமெல்லாம் யாரை அழிக்கிறதுனா ஆண் பிள்ளைகளை அழிக்கிறது தான் நோக்கமா இருக்கு. ஆண்டவர் உங்களை உங்களுக்குள்ள கிறிஸ்துவின் அந்த சாயலை வைக்க நினைக்கிறார். பிசாசோ அந்த சாயலை அழிக்க தேடுகிறான். அதற்காக சட்டத்திட்டங்களை கொண்டு வருகிறான். இன்னைக்கும் அந்த சட்டத்திட்டங்கள் அநேக நாடுகளில் போடப்படுகிறது. எப்படி ஆகிலும் இவர்கள் பலுகி பெருகாதபடிக்கு முயற்சி பண்ணுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். லேலுயா. அந்த நம்ம நம்ம நாளை படிப்போம் எப்படி அந்த அவைகளால் அவர்கள் எப்படி பலுகி பெருகிறார்கள் என்பதை இனி வருகிற நாட்களில் பார்ப்போம். ஜெபம்.